ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முட்டை இல்லாமல் ஃபஜ்ஜியாக க்ரிங்கிள் டாப்போடு இருக்கக்கூடிய eggless brownie recipe. இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நான் சொன்ன அளவுகளில் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற குட்டி குட்டி டிப்ஸ் கூட உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் ப்ரௌன் சுகரும் ஒயிட் சுகரும் எடுத்திருக்கேன். இதில் 70 கிராம் அளவுக்கு ப்ரௌன் சுகர், 30 கிராம் அளவுக்கு ஒயிட் சுகர் எடுத்துக்கிறேன். இதை நீங்கள் ஒயிட் சுகராகவும் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா முழுக்க முழுக்க ப்ரௌன் சுகராகவும் எடுத்துக்கலாம், உங்களோட விருப்பம். இப்போ இது ரெண்டும் சேர்த்து 100 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் டைமாக நீங்கள் ட்ரை பண்ண போகிறீங்கன்னா தனித்தனியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒயிட் சுகர் தனியாக, ப்ரௌன் சுகர் தனியாக. இது வந்து நாட்டு சக்கரை கிடையாது, ப்ரௌன் சுகர். இதை ரெண்டுத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கலாம். அதுக்குள்ளே வந்து நம்ம டார்க் காம்பவுண்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு கரெக்டாக மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சாக்லேட்டியாக பிடிக்குன்னா 200 கிராம் சேர்த்துக்கோங்க. இல்லை சாக்லேட் கம்மியாக பிடிக்குன்னா 150 கிராம் அளவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் 200 கிராம் அளவுக்கு டார்க் காம்பவுண்ட் எடுத்திருக்கேன். இதில் ஒரு 50 கிராம் அளவுக்கு பட்டர். இப்போ என்கிட்ட பட்டர் வந்து கம்மியாக இருக்கிறதுனால 30 கிராம் அளவுக்கு பட்டரும் 20 கிராம் அளவுக்கு ஆயிலும் நான் சேர்த்து எடுத்துக்கிறேன். இதை வந்து நீங்கள் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கு மேலே பாத்திரத்தில் நம்ம இந்த சாக்லேட் பவுல் வைக்கிறோம் இல்லையா, இது வந்து தண்ணியில் படாத மாதிரி வச்சுட்டு நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஓடிஜிலே வந்து ப்ரீஹீட் பண்ண வைப்போம் இல்லையா, அப்போ வந்து ஒரு 2 மினிட்ஸ்க்கு வச்சிங்கன்னா சூப்பராக மெல்ட் ஆகி வந்துடும். இப்போ சாக்லேட்டும் பட்டரும் 2 நிமிஷத்தில் வந்து நல்லா மெல்ட் ஆகிடும். ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா சாக்லேட் கருகி போன ஸ்மெல் வந்துடும். இப்போ 2 நிமிஷம் கழித்து எடுத்து நல்லா சூடோட மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா மெல்ட் ஆகி வந்துடும். இது நல்லா நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும், கட்டிகள் எதுவுமே இருக்கக்கூடாது. அது வரைக்கும் நான் வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து கொக்கோ பவுடர் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதுலேயே வந்து சேர்த்து நம்ம செய்யும் போது நல்லா டார்க் கலராகவும் அதோடய ஃப்ளேவர் வந்து செம்மையாக இருக்கும். பேக் ஆகி வரும்போதே நீங்கள் இந்த மாதிரி ஸ்டெப்பை வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சுருங்க. 25 கிராம் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா பீட் பண்ணதுக்கப்புறம் நான் வேறு ஒரு பவுல், பெரிய பவுலில் நான் மாற்றிக்கிறேன். இது மாதிரி மிக்ஸ் பண்ணும் போதே நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து சுகரை வந்து இது கூட சேர்த்துட்டு சர்க்கரை நல்லா கரையணும். அது கூட வந்து இந்த மில்க் வந்து 150 ml சேர்த்துக்கணும். இது என்னென்னா 2 கப்பு பாலை ஊற்றி நல்லா வந்து கொதிக்க வைக்கணும். அது ஒரு கப்பாக பால் வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா அதுதான் எவாப்ரேட்டட் மில்க். இது வந்து நம்ம நார்மலாக பாயில் பண்ணுற மில்க்கு சேர்த்தோம்னா அந்த அளவுக்கு இந்த மாதிரி கிரிங்கிள் டாப்போட கிடைக்காது. அதனால் பாலை நல்லா கொதிக்க வச்சுட்டு அது 150 ml வந்து மெஷர் பண்ணி எடுத்து இது கூட சேர்த்துட்டு சர்க்கரை கரையிற வரைக்கும் நம்ம நல்லா பீட் பண்ணிக்கணும். சர்க்கரை கரையிலன்னா அடியில் பிசு பிசுப்பாக இருக்கும். அதே மாதிரி நம்ம அந்த ப்ரௌனியை பிச்சு பார்க்கும் போது உள்ளே பிசு பிசுப்புன்னு இருக்கும். சாப்பிடும் போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. அதனால் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் முக்கியமான ஸ்டெப் வந்து சர்க்கரை வந்து நல்லா கரையணும். இப்போ பார்த்தீங்கன்னா செக் பண்ணிவிட்டு நல்லா கரைஞ்சிருச்சு. இதில் வந்து நம்ம ஒரு 100 கிராம் அளவுக்கு மைதா மாவு வந்து நல்லா ஜலிச்சுட்டு இது கூட ஒரு 3 to 4 பேட்சாக வந்து நல்லா ஜலிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க.
ஏன்னா கட்டிகளை சரியாக மிக்ஸ் பண்ணலை, கட்டிகள்லாம் இருக்குன்னா நீங்கள் சாப்பிடும் போது ப்ரௌனி வந்து நல்லா டெக்ஸ்சரில் இருக்காது, மாவு மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நான் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டேன். 180 டிகிரிக்கு 10 நிமிஷம் டாப் அண்ட் பாட்டம் ராடை வந்து ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம வந்து இதை ரெடி பண்ணுற வரைக்கும் ஓவன் வந்து ப்ரீஹீட்டில் இருந்ததுன்னா கரெக்டாக வந்து பேக் ஆகி வரும். நீங்கள் சப்போஸ் கடாயில், குக்கரில் அந்த பிரியாணி பாத்திரத்தெல்லாம் செய்கிறீங்கன்னா இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸும் ஒரு பிஞ்ச் வந்து உப்பு நான் சேர்த்துக்கிட்டேன். அது ஸ்கிப் ஆகிடுச்சு, கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி பாத்திரத்தில் செய்கிறீங்கன்னா இந்த பேட்டர் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து பாத்திரத்தை சிம்மில் வச்சுட்டிங்கன்னா அது வந்து சூடாகிட்டே இருக்கும். அதுக்குள்ளே நம்ம பேட்டரை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேட்டரை வச்சிங்கன்னா கரெக்டாக வந்து பேக் ஆகி வரும். கண்டிப்பாக வந்து ஒரு 10 நிமிஷமாச்சு அடுப்பில் வந்து சூடு பண்ணி எடுத்துக்கணும். அப்போ பார்த்திங்கன்னா ஓவனும் வந்து எந்த ப்ரீஹீட் ஆகிடுச்சு. இது கூட ஒரு 50 கிராம் அளவுக்கு சாக்கோ சிப்ஸ் சேர்த்துக்குங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி சாக்கோ சிப்ஸ் இல்லைன்னா குட்டி குட்டியாக டார்க் அமௌண்ட்டு கூட கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து 9 இன்ச் கேக் டின் எடுத்திருக்கேன், 9x9. அதில் வந்து நம்ம பேட்டரை வந்து போட்டுட்டு ஒரு டூத் பிக்கை வச்சு ஏர் பபிள்ஸ்லாம் வந்து எடுத்து விட்டுட்டிங்கன்னா, எடுத்து விட்டுட்டு ஒரு 2 தடவை டேப் பண்ணி ஓவனில் வந்து வச்சிடலாம். இது பேக் ஆகிறதுக்கு 35லேருந்து 40 நிமிஷம் கண்டிப்பாக எடுத்துக்கும். ஏன்னா எக்லெஸ் இல்லையா, பேக் ஆக கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த பேட்டரை ரெடி பண்ணும் போதே இதோட ஃப்ளேவரு செம்மையாக வீடு ஃபுல்லாகவே இருக்கும். சாக்லேட் பிடிக்குன்னா கண்டிப்பாக இந்த ப்ரௌனியை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து முட்டை இல்லாமல் செய்யும் போது இந்த மாதிரி கிரிங்கிள் டாப் கண்டிப்பாக கிடைக்காது. இந்த மாதிரி ஸ்டெப்பை நான் சொன்னதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ப்ரௌனி வந்து முழுசாக நல்லா ஆறணும். ஆறுனா மட்டும்தான் டின்னுலேருந்து வெளியே எடுக்க முடியும், இல்லைன்னா வந்து உடஞ்சிடும். நல்லா வந்து சில்லுன்னு ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து சைடில் இது மாதிரி எடுத்து விட்டுக்கலாம். சைடில் பட்டர் ஷீட் போட்டிங்கன்னா எடுக்க ஈஸியாக இருக்கும். நான் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த அளவுக்கு பீஸ் தேவையோ அதை வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் இதை வந்து ஒரு 16 பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம எடுக்கும் போது கட் பண்ணும் போது இந்த மாதிரி ஸ்க்ராப்பர் வச்சு கட் பண்ணிங்கன்னா சாக்லேட் வந்து ஒட்டி வராது. நீங்கள் நைஃப்பில் கட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நைஃப்பில் வந்து இந்த சாக்லேட் வந்து ஒட்டி தான் வரும். அதனால் ஒவ்வொரு தடவையும் வந்து கட் பண்ணிவிட்டு லைட்டாக தொடச்சிட்டு கட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக வந்து பீஸ் கிடைக்கும். இப்போ வந்து நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இதை வந்து நம்ம பட்டர் ஷீட்லேருந்து எடுக்கும் போது ஸ்க்ராப்பரை வந்து லைட்டாக அடியில் விட்டுட்டு தூக்கி எடுத்திங்கன்னா கீழே பட்டர் ஷீட்டில் கொஞ்சம் கூட ஒட்டாது. அப்படியே நான் வந்து நம்ம பட்டர் ஷீட்லேருந்து எடுத்தோம்னா கண்டிப்பாக வந்து பட்டர் ஷீட்டில் ஒட்டி தான் வரும். இப்போ நான் காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி விட்டு எடுத்திங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாது. இந்த மாதிரி குட்டி குட்டி டிப்ஸோடு கண்டிப்பாக வந்து இந்த ப்ரௌனி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கூட என் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதை வந்து பிச்சு காட்டியிருக்கேன் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாக்லேட் ப்ரௌனி பிடிக்குன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் எக்லெஸ் ரெசிபி வந்து தெரியாமல் இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா சின்னதாக லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. அடுத்து என்ன வீடியோ போடலான்னு நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கூட கேளுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.